மதிப்பிற்குரிய நவமணி ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வரும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சாதனையாளர்களே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சாதனையாளர்களே, இந்த சாதனையாளர்களையெல்லாம் அடையாளம் கண்டு விழா நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி, இங்கே துவக்கத்திலிருந்து ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அழைத்து பாராட்டி அவருடைய நற்செயல்களையெல்லாம் இங்கே வெளிப்படுத்தி கொண்டு விழா எடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தம்பி மகேஷ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். தம்பி சாமிநாதன் பேசும்போது சொன்னார், கிராமம் பூரா அழிஞ்சு போச்சு, ஏழு லட்சம் இருந்துச்சு, ஆறு லட்சம் இருந்துச்சு அப்படின்னு. தல்லாகுளம் கிராமமே அழிஞ்சு போச்சு. தல்லாகுளம் கம்மாயில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இது தல்லாகுளம் கம்மா, corporation office, commercial tax office, law college, உலகத்தமிழ் சங்கம், இது பூரா தல்லாகுளம் கம்மாய்க்குள்ளே தான் இருக்குது. கம்மா அழிஞ்சு போயிடுச்சுன்னா கிராமம் எங்கிட்டு இருந்திருக்கும்? இந்த உலகத் தமிழ் சங்கத்தை துவக்க விழாவின் போது அருமை அண்ணன் அன்றைய சபாநாயகர் நாவரசர் காளிமுத்து அவர்களோடு வருகை தரும்போது இருந்த மகிழ்ச்சியை விட இந்த உலகத் தமிழ் சங்கத்தில் ஒரு அங்கத்தினராக இங்கே வந்து பா புத்தகங்கள் படிக்க வரும்போது இருந்த மகிழ்வை விட பெருமகிழ்வோடு இன்று இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன். எனக்கு தம்பி கண்ணன் சொன்னார், அண்ணே நமக்கு விருது வழங்குறாங்கண்ணே, அதுக்கு ஒரு விழா வச்சுருக்கிறாங்கண்ணே, அது உலகத்தமிழ் சங்கத்தில் வச்சுருக்கிறாங்கண்ணே அப்படின்னு சொன்னார். சரி தம்பி போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். தம்பி கண்ணன் அவர்களை பற்றி அப்படியே சொல்லும்போது சொன்னார், எங்கள் ஏரியாவில் ராமநாதபுரம் தாலுகாவில் கம ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி தாலுகாவிலேயே வேப்பங்குளம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. வேப்பங்குளமா அப்படின்னு அதிர்ந்து பேசுகிற ஆள்களும் இருப்பாங்க. அதை விட அந்த வேப்பங்குளத்தில் அடையாளப்படுத்துவதற்கு நான் சிறுவனாக இருந்த காலத்தில் தலைவர் தேவரவர்களோடு தொண்டராக இருந்தவர் சாது துரைசாமி தேவர். அவர் ஜில்லா போர்டு மெம்பராக இருந்தவர். அவரை ஒரு காலகட்டத்தில் கமுதி வீதியில் காவல்துறையினர் நிர்வாணமாக அடித்து உதைத்து அழைத்து சென்றார்கள். அதுக்கு பின்னால் திருமண க முத்துமணி தேவர், இப்படி பெரிய பெரிய ஆட்கள்லாம் மதுரையில் முனியாண்டி இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்திருப்பாங்க. அந்த ஊரில் பிறந்த ஒரு சுமை தூக்கும் தொழிலாளியாக இருக்கக்கூடியவர் அருமை தம்பி கண்ணன். ஏறத்தாழ இன்னைக்கு பத்தாயிரம் பேர் பாதுகாத்திருக்கிறார், உயிர் காத்திருக்கிறார். அவர் பணியில் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்ப்பதில்லை, ஜாதி மதம் பார்ப்பதில்லை. யாருக்காவது ஆஸ்பத்திரியில் உடம்புக்கு சௌரியம் இல்லை, ரத்தம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு முதல் குரல் கொடுத்து சரியாக அதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை பெற்றவராக அருமை தம்பி கண்ணன். அந்த கண்ணனுக்கு ஒரு ப விருது கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்கன்னு கூட நான் கேட்கல, யார் நடத்துகிறாங்க, என்ன விழா தம்பி அப்படின்லாம் கூட கேட்கல. ஆனால் என்ன நமக்கு விருது கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்கண்ணே, நமக்குன்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த பிபிஆர் ட்ரஸ்ட்டில் நானும் ஒரு உறுப்பினராக இருக்கிறதுனால நமக்கு விருது கொடுக்குறாங்கண்ணே அப்படின்னு. சரிங்க தம்பி கண்டிப்பாக போயிடுவோம் அப்படின்னு அப்படின்னு பார்த்தா நேற்று தம்பி சொன்ன மாதிரி பத்தரை மணிக்கு நான் சுவிட்ச் ஆஃப்லாம் போட மாட்டேன், இந்த அரசியல்வாதிகள் மாதிரி ஒளிஞ்சு பயந்து இருக்கிற ஆள் இல்லை. ஏன்னா தேவர் அங்கே எல்லாரும் சொன்னாங்க சாதனையாளர் அப்படி இப்படின்னு சொல்லி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சரியாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு தகுதி தான் எனக்கு உண்டு. இந்த பகுதியில் அமெரிக்கன் க கல்லூரி மேல்நிலைப் பள்ளியிலேயே படித்து இந்த கம்மாயிலெல்லாம் குளிச்சு இருந்திருந்திருந்தாலும் அந்த பசும்பொன் தேவர் அவர்களை சரியாக உச்சரிக்கக்கூடியவன், அவரை பற்றி சரியான தகவல்களை சரியாக சொல்லக்கூடியவன் என்ற ஒரே ஒரு தகுதியின் அடிப்படையில் தான் அந்த தம்பி இன்னைக்கு ஆல்ரெடி மகேஷ் ராத்திரி இப்போ ஃபோன் பண்ணார், ஐயா நாளைக்கு ஒரு விழா இருக்குது வந்துருங்க. இல்லை தம்பி ஏற்கனவே கண்ணன் சொல்லிட்டாரு, நான் வந்துடுவேன் தம்பி, ஒம்பது மணி என்ன ஒம்பது மணிக்கு சரியாக அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த பெரிய மற்ற இருக்கிற இன்றைக்கி இருக்கிற இப்போ தலைவர்கள்லாம் ஒரு நேரம் போட்டால் அது தாமதமாக போனால் தான் அவங்களுக்கு மரியாதை. அது திராவிட இயக்க தலைவர்களுக்கு அது ரொம்ப சர்வ சகஜம். ஆனால் தேவருக்குன்னா ஒம்பது மணி இருக்குது அப்படின்னா எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு அங்கே இருப்பார். மிக மிக எளிமையான மனிதர். அவரோட முப்பத்தி ரெண்டரை கிராமத்துக்கு சொந்தக்காரராக இருந்து போயிட்டு எதுவுமே இல்லாமல் வெறும் கதர் வேட்டி சட்டையோட ஒரு பொம்மை கையில் ஒரு மோதிரமோ நகையோ போடாமல் கடைசி வரைக்கும் வாழ்ந்தவர். அவரை விடவா நான் எளிமையானவன்? அவர் சொல்லுவார், தம்பி முன்னால் கூட மீனாட்சி மிஷினில் வச்சுட்டு எளிமை ஏந்தல்லாம் சொல்லி பார்த்தார். நான் அதெல்லாம் ஏற்றுக்கிறதே இல்லை. தேவர் திருத்தொண்டன்றது மட்டும்தான் என்னோட ஒட்டும். அவர் தலைவர் தேவர் சொல்லுவார், மரத்தை வாச்சியிட்டு பார். இன்னைக்கு இருக்கிற ஆசாரிகளுக்கெல்லாம் அது தெரியுமான்னு தெரியாது. வாச்சின்னு ஒரு கருவி உண்டு. வாச்சின்னு ஒரு கருவி உண்டு. அதை நல்ல ஆசாரி தொழிலில் பரம்பரையாக இருக்கக்கூடியவங்க அப்படி மரத்தில் அப்படி போட்டாங்கன்னா அது இறங்குற சைஸை வச்சு இது வைரம் பாஞ்சது அல்லது இதனுடைய வயசு இது அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லிடுவாங்க. மரத்தை வாச்சியிட்டு பார், மனிதனை பேச்சிட்டு பார். ஒரு மனுஷன் கூட பேசிக்கிட்டு இருந்தா அவன்கிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அவன் தரத்தை நிர்ணயம் பண்ணிடும். ஒரு நல்லவனா கெட்டவனா, காவல்துறை ஆய்வாளர் அவர் நிறைய சைக்காலஜி எல்லாம் படிச்சிருப்பார். ஒரு துப்பு கம் ஒரு துப்பு துலக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு கைதியாக இருக்கிறவனை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அதை ஒரு மாதிரி நயன பாஷையெல்லாம் பேசி செய்திகளை சேகரிப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல மனுஷனுக்கு நல்ல வார்த்தையை தவிர வேறு வார்த்தை வரவே வராது. வேற எந்த சூழ்நிலை எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தீங்க இருந்தான்னாலும் நல்ல வார்த்தையை தவிர வேறு வார்த்தைகள் வராது. அவனை அடித்து நொறுக்கி என்ன பண்ண சின்னாபின்னப்படுத்தி பார்த்தாலும் அங்கே அந்த நல்ல வார்த்தையை தவிர வேறு வார்த்தை சொல்ல வராது. அப்படி மனிதனுடைய தரத்தை அறிவதற்கு மனிதனோடு பேச்சிட்டு பாருன்னு இங்கே இருக்கக்கூடிய தம்பி அழகாக ஒவ்வொருத்தரையும் சொன்னார். அவங்க சொன்ன சேவை செய்தி சேவைகளை எல்லாம் அப்படியே பட்டியலிடும்போது நான் தான் மைக்ரோ சாஃப்ட்வேரு அதை விட கூடுதலாக இருக்கிறாரு தம்பி. அதுவும் கலையுலகத்துலேயும் இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மீடியாக்கள் அப்படின்னா பணம் பார்க்கறது தான்.
மீடியாக்கள் இருக்கிறது, யூடியூப் சேனல்னு இருக்கிறது பூரா சில பேர் மே அந்த கேமராவுக்கு முன்னால் போய் உட்காரணுன்றதுக்கு காசு கொடுத்து உட்கார்ற ஆட்கள் இருப்பாங்க. உட்காந்துட்டு ஏதோ பேசிட்டு காசு வாங்கிட்டு போகிற ஆட்களாக இருப்பாங்க. அதுவெல்லாம் இல்லாமல் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராம நிகழ்ச்சிகள்லேருந்து எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறதுலேருந்து இந்த மாதிரி தம்பிகள்லாம் வந்ததில் எனக்கு பனிஷ்மெண்ட் ஏரியான்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்த ராமநாதபுரத்தை, சீமக்கருவலை காடு அப்படின்னு இருந்த ராமநாதபுரத்தை இன்னைக்கு தம்பி மாதிரி இளைஞர்கள்லாம் சேர்ந்து அதை மீண்டும் சீர்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் ஊர்லேயும் எங்கள் கோயில் இருக்குது, எங்கள் ஊர்லேயும் குளங்கள் இருக்குது, எங்கள் ஊர்லேயும் நல்ல தியாகிகள் இருக்கிறாங்க. அவர்களுடைய பாதிக்கப்பட்ட வரலாறுகளை எல்லாம் சொல்வதற்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஊரை விட்டு போனால் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, விவோட்ட சொல்லிங்க, அந்த காலத்து விவோ இப்போ இருக்கிற விவோக்கு தெரியுமான்னு தெரியாது, பேச்சில்லாத கிராமம் அப்படின்வான். ஆள் இல்லாத ஊர், குடி இல்லாத ஊரை பேச்சில்லாத கிராமம்னு, அது இங்கிலீஷ் வார்த்தை பேச்சுலர் கிராமம்னு சொல்லி. பேச்சுலர் கிராமம்ன்றத அவன் பேச்சு இல்லாத கிராமம்னு. அந்த மாதிரி வேப்பங்குளம் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களாம் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் பேர் குடியிருக்கிறாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்து மனிதர்கள் மாதிரி மென்மையானவர்களும் கிடையாது, வலிமையானவர்களும் கிடையாது. உலகத்தில் வீட்டுக்கு கதவு போடாத கிராமம் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமநாதபுரத்தில் தான் இருக்குது. அந்த ஊரில் கதவு, வீட்டுக்கு கதவே இருக்காது, மாடி கட்ட மாட்டான். எங்கள் தெய்வ பக்கம் பாதுகாக்குது, தெய்வ குத்தமாகிறோம், சேர் போட்டு உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ராமநாதபுரம் மாவட்டம் தான் இன்னைக்கு கொடூரமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அவனுடைய அரசியலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அவங்களுடைய அரசியலுக்கு சகோதர ஜாதிகளாக இருந்தவங்களை தான் பார்த்தா ஒரு வெறுப்பாக பார்க்குற மாதிரி, பரம்பரை எதிரியை பார்க்குறது மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க. அதெல்லாம் கடந்து இன்றைக்கி தம்பிகள்லாம் அந்த சேவையில் இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும், சாத்தூரில் இருக்கக்கூடிய தம்பி ஒரு கொத்தனார் வேலை பார்க்குறவர் இன்னைக்கு வீர விளையாட்டை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். உடல் வலிமையாக இருக்கணும், மனசு வலிமையாக இருக்கணும். அங்கேருந்து இப்போ க ராமநாதபுரம் மண்ணிலேருந்து வந்து இங்கே புகலிடமாக இருந்தால் மதுரை தான். மதுரையில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரும் பூரா எங்களால் முடிஞ்சதை மக்களுக்கு செய்வோம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக உணர்ந்து மதுரை மண்ணில் வந்து இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மதுரை தேவரை உயர்த்தி விட்டதும் மதுரை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேருந்து அவர் இறப்பு வரை இரநூத்தி ஐம்பது வடக்கு மாசி வீதி என்பதுதான் அவரது நிரந்தர முகவரியாக இருந்தது. இந்த மண்ணில் தான் அவரை பெரிய வன்முறையா வன்முறையாளராக சொல்கிறாங்க. அவர் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சுருந்தார். ரொம்ப பேருக்கு தெரியாது. Ahimsa Provident Fund and Assurance Company அப்படின்னு பசும்பொன் தேவர் தலைவராக இருந்து ஒரு வருங்கால வைப்பு நிதியெல்லாம் இந்த மண்ணில் நடந்தது. அவருடைய போராட்ட முறைகளெல்லாம் ஆங்கில அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பேசும்போதெல்லாம் வன்முறை தொனிக்கும். ஆனால் உள்நாட்டு மக்களை, சொந்த நாட்டு மக்களை மிக மென்மையாக நேசிக்கக்கூடியவராக இருந்தார். அதில் தான் பண்ணும்போது அவர் மேலே போடப்பட்ட வழக்குகள் போதும்போது அந்த ரிட்டன் அண்ட் ஓ ஓரல் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் சொல்லும்போது சொல்வார், பழுத்த வெள்ளரி பழத்தை கூட நகத்தால் கீறி எறியாதவன் என் மீது கொலை வழக்கா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது ரெண்டாவது உலக யுத்தம் துவங்கிறதுக்கு முன்னால் ஜெயிலுக்கு போயிட்டு ரெண்டாவது உலக யுத்தம் முடிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு செப்டம்பர் அஞ்சாம் தேதி விடுதலையாகி வரும்போது பிரிட்டிஷ்காரனுடைய சிறை அவர் உடலை பதம் பார்க்கவில்லை. அவர் உடலிலே எந்த நோயும் இல்லை. ஆனால் புதுக்கோட்டை ஜெயிலில் ஒரு பதினெட்டு மாதம் விடுதலை பெற்றார். எந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்டாரோ, எந்த கட்சியினுடைய உயர்வுக்காக பாடுபட்டாரோ அந்த கட்சியினுடைய ஆட்சியில் பதினெட்டு மாதம் தனிமை சிறையில் இருந்துட்டு புதுக்கோட்டை ஜெயிலில் இருந்து வெளியே வரும்போது உடல்நலம் இல்லாமல் வந்தார். அப்படிப்பட்டவர் கூட கடைசி வரைக்கும் தன்னுடைய சேவை நோக்கத்தை விட்டதில்லை. பெரிய பெரிய ஜமீன்தார்கள் முப்பத்தி ரெண்டு கிராமத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுலேயே ராம ராம ராஜபாளையத்தில் A K Gopalan, E M S Namboodiripad, N G Ranga போன்ற விவசாய தலைவர்களை எல்லாம் அழைத்து ஜமீன் விவசாயிகள் சங்கம் என்ற பெயரில் மாநாட்டை நடத்தி உழுபவனுக்கே நிலம் சொந்தம்னு சொல்லி அப்பவே யார் யார் தன்னுடைய எஸ்டேட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தானோ அத்தனை பேருக்கும் அவன் அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா எவ்வளவு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தானோ அத்தனை பேரும் உழுபவனுக்கே நிலமே நிலம் சொந்தம் என்று ஒதுக்கி விட்டு போனவர். அதுக்கு பின்னால் அறுபது அறுபதில் இவர் பேரில் இருந்த ஒரு ரெண்டாயிரம் சொச்ச ஏக்கர் மிச்சம் இருந்த நிலம் அதுகளை பதினாறு பேருக்கு தானமாக தான செட்டில்மெண்ட் பண்ணார். என் கூட இருந்தவங்க அப்படின்னு சொல்லி பத்திரம் பதிவு பண்ணி தானமாக செஞ்சு கொடுத்த தலைவர் அப்படின்னு சொல்லி சொன்னால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தவிர வேற உலகத்தில் எந்த தலைவனும் கிடையாது.
அவன்கிட்ட இருந்து காசு வாங்குவான். கல்யாணத்துக்கு வந்தால் காசு, பத்திரிக்கை அடித்தா பத்திரிக்கை கொடுத்தா காசு, தலைமை வச்சா காசு, அவன் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டா காசு அப்படின்னு இருக்கிற இந்த தலைவர்கள் மத்தியில் சொந்த பணத்தை, சொந்த நிலத்தை, பூர்வீக நிலத்தை ஏழை எளிய மக்களுக்கு ஜாதி வித்தியாசம் பாராமல் அனைவருக்கு தானமாக கொடுத்தவர். அவரை விட பெரிய சேவை இந்த நாட்டில் வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த மண்ணில் பிறந்த தம்பி மகேஷ் இங்கே இருக்கக்கூடிய சாதனையாளர்கள் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக அடையாளம் கண்டு இந்த விழாவுக்கு அழைச்சிருக்கிறார், மேடைக்கு அழைத்திருக்கிறார். அவர் தாழ் பணிந்து அவர் மென்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அமைகின்றேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.